வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு என்னென்று சொன்னால், இந்த தென்னையிலே வெள்ளை பெறவுறது பெரிய மோசமாய் கொண்டு இல்லையே.
ம். ம்.
அப்போ அந்த தென்னையிலே வெள்ளை பெறவுறதை பற்றி இன்றைக்கு எங்களுடைய நிலப்பாடுகள், தேங்காய் வெளியேற்றம் என்ன, தென்னை அழிவுகள் வந்தால் தென்னம் இது அழிஞ்சு எவ்வளோ கரைத்தல்
இப்போ சொல்கிறாங்க, இன்றைக்கு ஒரு நியூஸ் பார்த்தோன்னா,
இல்லை பேப்பரில் போட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், இவர் ஏனா சத்தியேந்திரன், ஓய்வு நிலை உதவி பிராந்திய முகாமையாளர், தென்னை பயிற்சிகை சபை, யாழ்ப்பாணம்.
இன்றைக்கு ஒரு நியூஸ் கிடந்தது, இலங்கையில் இருக்கிற எல்லா தென்னையும் அழிக்க போதாமன்.
அழிய போகுது. இவருக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். என்னென்னு சொன்னால், இவர் அந்த தக்க தருணம் பார்த்து அந்த யார் ஓய்வு நிலையாக இருந்தாலும் இதை செய்யணும்னு சொல்லி பத்திரிகைக்கு கொடுத்துருக்கிறேன்.
ம். ம்.
சரியோ, அதை நாங்கள் மக்களுக்கு இதற்க பாதித்து காட்டுவோம். தென்னை செய்கிறார்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பினும் இல்லையே.
ம். கண்டிப்பாக.
தென்னை செய்கையாளர்களை தென்னையினை அழிக்க மீண்டும் பீடை வந்து விட்டது. அதுதான் தென்னை வெள்ளை ஈ, கோகனட் ஒயிட் ஃப்ளை.
<laughs>
தேங்காய் விலை ஏற்றத்தினை தடுக்க உடன் செயற்படுங்கள், உடனடியாக செயற்படுவோம்.
உடனடியாக செய்யணும்.
பாவங்கள் தென்னம்பிள்ளையே எங்களுடைய ஐயாக்கள் தறிக்கிறோண்டோ இல்லை தறிக்க, அது ஒரு தங்கண்ட பிள்ளை மாதிரியா, தங்கண்ட பிள்ளை மாதிரி.
தென்னம் புள்ளி என்னன்னு சொல்கிறது.
ஏனெண்டா இளநீர் நாங்கள் தண்ணியை ஊற்றினா அது இளநீராக தருது இல்லையே.
ம்.
அப்போ அது எங்களுக்கு பிள்ளைகள் எங்களுக்கு உழைச்சி தராமல் விட்டால் கூட தென்னம்பிள்ளை, அதான் பிள்ளைன்னு சொல்கிறோம், தென்னம்பிள்ளை எங்களுக்கு உழைச்சி தரும் இல்லையே.
புள்ளைன்னு சொல்கிறேன். ம். கண்டிப்பாக.
ஓ, அப்படி சொல்கிறது. அப்போ அதைத்தான் இவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க. என்னன்னு சொன்னால், இலங்கையில் தென்னைகளினை தாக்கி விளைச்சலினை குறைத்து மரத்தினையே படச் செய்யும் புதிய பீடையான தென்னை வெள்ளையை பரவி வருகிறது.
ம்.
படச் செய்து போடும். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் வேகமாக பரவுகிறது.
ம்.
இதனை உடன் கட்டுப்படுத்துங்கள், இல்லையேல் தேங்காய் உற்பத்தி பாரிய அளவில் பாதிக்கப்படும். அது உண்மைதானே இல்லையே.
ம்.
இலங்கையின் பல வருடங்களாக தென்னை செய்கையினை பாதிக்கும் மைட் பீடையினை தொடர்ந்து தென்னை வெண்ணி 2019ஆம் ஆண்டில் முதல் முறையாக கேகாலை மாவட்டத்தில் இனங்காணப்பட்டது. அங்கால தான் இங்கே வந்திருக்கு.
கேகாலையிலேருந்து தான் வந்திருக்கு போல.
அப்ப சொல்லுவோம், இது அங்காலேருந்து தான் வந்திருக்கு, எங்களுக்கு வரையில்லை.
அங்கால தான் வந்திருக்கு.
ரெண்டு இனி துவங்குவோம் இது நாங்கள்.
ம்.
பின்பு குருநாகல், குருநாகல் தான் முக்கியம். தென்னை உற்பத்தி பெரிய நடம் குருநாகல் தெரியுமே. குருநாகல் மாவட்டம் தென்னை நல்ல இருக்கு. புத்தளம், குருநாகல், கண்டி, மாத்தறை, ரத்தினபுரி, புத்தளம், அம்பாந்தோட்டை மாவட்டங்களுக்கு பரவியது.
முக்கோண வலயம். ம்.
2021ஆம் ஆண்டு குறிப்பிட்ட மாவட்டங்களில் கூடுதலாக தாக்கத்தினை ஏற்படுத்தியது. இந்த புதிய பீடியானது யாழ் மாவட்டத்தில் 2022ஆம் ஆண்டு பிற்பகுதியில் பரவத் தொடங்கியது.
ம்.
2 வருஷம் ஆகுது என்ன.
பார்த்தீங்களா? ம்.
2024 பிப்ரவரி மிகவும் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. இப்போ பதில் கொரோனா மாதிரி கிடக்கு.
ஸ்பீடாக வருது.
எங்களுக்கு கொரோனா வந்த மாதிரி தென்னைக்கு வந்துட்டு வெள்ளை.
ம்.
2025 தாக்கத்தினை ஆரம்பித்துள்ளது. இந்த தென்னை வெண்ணியின் பிறப்பிடம் அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாகாணம் ஆகும்.
ம்.
முதல் ட்ரம்மை சொல்லுவோம், அதை தடை எல்லாத்துக்கும் சைன் பண்றார். வெள்ளை நீ வெளிநாடுகளுக்கு போகக்கூடாது, தடை சைன் பண்ணு இல்லையே, அவர்தான் சொல்லணும்.
<laughs> அவர் தான் சொல்லணும்.
நாங்கள் ஒரு கதைச்சு விடுவோம்.
ம்.
2016ஆம் ஆண்டு இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள கோவை மாவட்டத்தில் தொடங்கி கேரளா வரை பரவியது.
ம்.
இதன் பின்பு தற்சமயம் இலங்கைக்கு வந்துவிட்டது. எல்லா இடம் தாக்கி போட்டு இங்கே வேற கொரோனாவும் இப்படித்தானே.
இந்த அமெரிக்கா இருக்குல்ல, எல்லாத்துக்குமே அடிப்படை அங்கான்னு சொல்லுவாங்க.
அங்கானு சொல்லுவோம்.
சரியா? பிரச்சனைகளுக்கும் அடிப்படை அங்கே தான், நல்ல விஷயத்துக்கும் அடிப்படை அங்கே தான்.
அங்கதான் அமர்த்துறதும் அவைதான், எழுப்புறதும் எல்லாம் அவங்க தான்.
ஏன்னா கொள்கைகள் வந்து உலகத்தில் உருவாக்கப்பட்ட சில சில அந்த கொள்கைகள் இருக்குது முருகன். இந்த கொள்கைகளுக்கெல்லாம் அடிப்படை வந்து அமெரிக்கா தான்.
அமெரிக்கா
இந்த மத வேறுபாடுகள் அதுகளுக்கெல்லாம் வந்து கன விஷயங்களுக்கு வந்து தியரிஸ் கணக்கு உருவாக்கினது அவங்களாம்.
மத வேறுபாடுகளோ இன வேறுபாடு மத வேறுபாடு எல்லாத்துக்கும் அவங்க தான் அடிப்படை.
<laughs>
முக்கியமாக வெள்ளையானது பல இனங்களாக வகைப்படுத்தலாம்.
ம்.
தென்னை மட்டுமல்லாது ஏனைய பயிர்களையும் தாக்கி சேதத்துக்குள்ளாகும். வில்லங்கமான வேலானா
ஆரம்பமே வெள்ளை அங்கே அமெரிக்கா தானே?
அமெரிக்கா தானோ ஓ மாநிலம்.
புளோரிடாவா? ம்.
ஆனால் இலங்கையில் தென்னையில் சேதத்தினை விளைவிப்பது இரு இனங்கள் என தென்னை ஆராய்ச்சி நிலையத்தினர் கண்டுபிடித்துள்ளனர்.
ஆ.
ஓ
ம்.
ட்ரூகோஸ் மற்றது அலேஜுரோடைக்கஸ் சரியோ என்ற ரெண்டும் தான் இது தாக்கத்தை உருவாக்கும்.
ம்.
தாக்கத்தின் அறிகுறிகளை கவனியுங்கோ.
ம்.
தென்னை வச்சுக்கிறாக்கள் இன்னும் கவனியுங்கோ. தென்னை வெள்ளை தென்னோலையின் அடிப்பகுதியில் பச்சியத்தினை, அதாவது குளோரோபில் அதை உண்டு தாக்கத்தினை ஏற்படுத்துவதால் நாளடைவில் தென்னோலை கருகிய தோற்றம் அளிக்கும்.
ம்.
என்ன தென்னை பார்க்குறீங்க?
இந்த தென்னையை தான் பார்க்குறேன்.
ஓ, தென்னின் அடிப்பகுதியிலே அப்படியே இருந்து அந்த അതിൻ്റെ பச்சத்தை உறிஞ்சி சாப்பிட தொடங்கி சரியோ.
பின்னால் தென்னைகள் நிற்கிது, அப்படிதான் இருக்கு.
ஓ, இதன் கழிவு தென்னோலையின் கீழ்ப்பகுதியில் விழுவதால் கருப்பு நிறமாகும்.
ம்.
அது அப்படி தென் கழிவு இதெல்லாம் ஓ கருப்பு நிறமாகும்.
ஓ ஓ ஓ! அந்த இருக்கப்பா, அந்த அந்த அப்படி இருக்கு இங்கே பக்கம் மேலே பாருங்க மக்கள்.
ஓ, அது தெரியாது.
இதில் விளங்காது என்ன?
கருப்பு நிறமாகும். இதன் விளைவாக கருப்பு பங்கஸ் தாக்கமும் ஏற்படுகிறது. இது கருப்பு பங்கஸ் தாக்கம்.
ம்.
தென்னோலையின் கீழ்ப்பகுதியில் வெண்ணி திரவத்தினை சுரந்து முட்டைகள் விடுவதனால் முட்டைகள் ஓலையில் ஒட்டிக்கொள்ளும்.
ம்.
கூடுதலாக செவ்விள நீர் கலப்பின இனங்களில் அதிகளவு தாக்கத்தினை ஏற்படுத்துகிறது.
பார்த்தீங்களா மக்களே?
அதுதான் செவ்விள நீர் விலை கூட.
முருகன் இந்த அமெரிக்கா சொன்னதுக்கும் இவ்வளோ ஒரு காரணம். இவங்களும் இந்த ஹைப்ரிட் முருகன் அந்த சொன்ன கலப்பின்
ஓ, கைப்பிடி கலப்பின
ஹைப்ரிட்ல உருவாக்குறது.
அதுதான் பிரச்சனை.
எங்கண்ட முதல் காலத்து தென்னைகள் எல்லாம் காய்க்கிறதுக்கே வருஷ கணக்காகும்.
வருஷ கணக்கா காய்க்குது காய்க்குது.
இது 3-4 வருஷத்துல, சில 2 வருஷத்துல காய்க்குது.
கீழே இருந்து தென்னையின் வட்டுப்பகுதியினை பார்க்கும்போது கண்ணில் தென்படத்தகாத சிற்றோலைகளில் பனிப்படலம் படர்ந்தது மாதிரி வெண்மையாக தோற்றமளிக்கும்.
ம்.
நைஸ் அப்படியே இருக்குது.
ம்.
இரவு 7 மணியிலிருந்து 11 மணி வரை தான் தாக்கத்தின் உச்சகாலமாகும். எப்படி விளையாட்டு இரவு 7 மணிலேருந்து 11 மணி வச்சு வாங்கி விட்டுரும்.
ம்.
சரியோ?
பின்னேறதை.
ஓ, இந்த நேரத்தில் தென்னை மரத்தின் கீழிருந்து டோர்ச் லைட் வெளிச்சத்தினை பாய்ச்சினால் மிகவும் துலக்கமாக அதன் தாக்கம் தெரியும்.
ம்.
அனுபவ உண்மை பார்த்திருக்கிறார் ஆசிரியர். சரியோ? அப்ப இரவேல 7 மணிலேருந்து 11 மணி டோர்ச் அடிச்சு பாருங்க, பார்க்குறாங்க பாருங்க.
ம். பார்த்து பாருங்க.
இத்தாக்கத்தினால் தேங்காய் விளைச்சலில் அதிக பாதிப்பு ஏற்படும். காய்க்கிறேன் என்னப்பா, காய்க்காது. தென்னை வெண்ணி தென்னையின் அடிப்பகுதியில் சுருள் சுருளாக முட்டையிட்டு பெருகும் போது பச்சைய இழப்பு ஏற்படுவதனால் உணவு உற்பத்தி, அதாவது எங்களுடைய ஒளித்தொகுப்பு என்ன, ஒளித்தொகுப்பு பாதிக்கப்பட்டு மரம் இறப்பதற்கு சந்தர்ப்பம் உண்டாகும்.
ம். ம்.
கடைசியில் என்ன செய்யும்? அது சாப்பிட்றத ஈ சாப்பிட்டால் தென்னை நேரு வளர்றதுக்கு ஒன்றும் இல்லை. சரி.
ம்.
அப்போ கட்டுப்பாட்டு முறைகள் போட்டுக்கணும் பாருங்கோ. பவர் ஸ்ப்ரேயர், வலு என்னடா வலு தெளி கருவி மூலம் ஸ்ப்ரே என்ன அதான் ஓ கருவி மூலம் உயர் அமுக்கத்தில் மரத்தின் கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி தென்னை சிற்றோலைகளில் படத்தக்கவாறு தண்ணீரை விசுறோம்.
ம். ம்.
தண்ணீரை மேல உயரத்துக்கு என்னென்று அடிக்கிறது?
அதான் நான் யோசிச்சேன் நான். மழை அதான் சரி.
தீயணைப்பு படையில் ஒன்று அதுதான் சரி. படையில கொண்டு வந்து வச்சுட்டு அடிறான். தீயணைப்பு படைக்கு வேலை கொடுக்க போறேன் இருப்ப என்ன எங்களுடைய ஆளுநருக்கு கடிதம் போட்டிருக்கிறோம். சில தீயணைப்பு படைக்கு தான் வேலை தெரியா.
ம்.
சரியோ?
அடிச்ச வெடிக்கிற பக்கத்து பக்கத்து இதுல பூட்டி.
ஓ விசுறோ. இதனால் வெண்ணி முட்டைகள் பருவநிலைகள் எல்லாம் கழுவப்பட்டு தாக்கம் குறையலாம். கழுவி உதறி அதான் அந்த மழை காலத்தில் தாக்கம் இல்லையாண்டு.
மழை காலத்துல இல்ல தாக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்போ இனி மழை வா மழை வா மழை மழையத்தானே பேசி போட்டோம். இனி மழை வராது, இனி மழை வேண்டாம் ஓமை.
ம். ம்.
ரெண்டாவது, தென்னை ஆராய்ச்சி நிலைய சிபாரிசின்படி வேப்பெண்ணெய் 10 மில்லி லிட்டர், சோப் பவுடர் 5 கிராம், தண்ணீர் 1 லிட்டர்.
ம்.
இந்த அளவு பிரமாணத்தில் மூன்றையும் கலந்து தேவையான அளவு மரத்துக்கேற்ப வலுத்தெளிவு கருவி மூலம் ஓலையின் அடிப்பகுதிக்கு படத்தக்கவாறு விசுறோம். சின்ன கண்டுகளுக்கு கண்டு நட்டிருக்கணும் இல்லை, தென்னங்கண்டுகள் நட்டவைக்கு அதுக்கு அடிக்கலாம், பிரச்சனை இல்லை.
அதுக்கு அடிக்கலாம். ம்.
உயரத்துக்கு அடிக்கிறது எங்களுக்கு தெரியல, என்னென்று அடிக்கிறது கஷ்டம் தான் என்னடா.
ம். ம்.
மூன்றாவது, பஞ்சகாவியத்தினை 3 லிட்டர் எடுத்து 10 லிட்டர் தண்ணீரில் என்னடா 10 லிட்டர் தண்ணீரில் வீசிடலாம்.
ம். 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 பஞ்சகாவியம் எடுத்து செய்யலாம்.
ஓ அடுத்த நாலாவது இயற்கை மருந்து.
இயற்கை மருந்துகள்.
வெறுமையான 1 லிட்டர் தண்ணீர் போத்தலில் சிறிதளவு நெத்தலி கருவாட்டு தூளினை,
ம்.
நெத்தலி இந்த விளையாட்டை பாருங்க, ஆள் நெத்தலி தான், ஆனால் விளையாட்டு கணக்கு.
அப்படி இல்லையா?
கருவாட்டு தூளினை அதற்குள் இட்டு 1 லிட்டர் தண்ணீர் கலந்து மூடி பகுதியில் கீழாக சிறிதளவு இடைவெளி விட்டு மூடாமல் தென்னோலை மட்டைகளில் கட்டி தொங்க விட வேண்டும். இது நல்ல வேலை உயரங்களுக்கு.
மேல கட்டி விடலாமா?
ஓ மூடிய மூடாமல் திறந்ததுதான் மனத்திரியாகும் என்ன.
ம்.
இது ஒரு இன கவர்ச்சி பொறிமுறை ஆகும்.
ம்.
இப்போ அதுக்குள்ள போய் அவே சித்துருவணும் போல என்ன.
போம்போடாது.
ம்.
ஒரு ஏக்கர் தென்னந்தோட்டத்துக்கு 15-20 போதுமானது. பரவாயில்லை, ஒரு ஏக்கருக்கு 15-20 போதில் கட்டி போட்டு தொங்க விட்டு விடலாம். அங்கங்கே கட்டி விட வேண்டியா. அதுக்கு நீ ஏறுறதுக்கு போ, தேங்காய் விடுங்க ஆக்கள் இல்லை தெரியுமா, பெரிய கஷ்டம்.
ஏணிய வச்சாவது ஏறி கட்டுங்கோ.
ஓ கட்டுங்க, ஏதோ எணியை வச்சு இன்னும் இன்னும் தொங்கி பறிச்சாவது கட்டுங்க. தேவையற்ற காய்ந்த மட்டைகளை வெட்டி விடுவோம்.
ம்.
சும்மா தேவையில்லாமல் மட்டைகளை விடாதே.
ம்.
எனக்கு மேலே மேலே பார்த்து இப்போ தென்னை மரத்தை பார்த்து ஆறாவது 5 அடி தர 1.5 அடி நீள அகலமுள்ள மஞ்சள் பொலித்தீனை வாங்கி தென்னையினை சுற்றி, திருப்பி திருப்பி பார்க்கல தானே அவை ஏன்னா விளங்காட்டி என்ன சுற்றி அடியிலிருந்து 7 அடிக்கு மேலே, அடியிலிருந்து அடிமட்டத்திலேருந்து 7 அடிக்கு மேலே அந்த பொலித்தீனை சுற்றணுமா?
ம். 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 ம்.
இப்போ எங்கிடாது, அடியிலிருந்து 7 அடிக்கு மேலே கட்டி விடுவோம்.
ம்.
அதன் மேற்பரப்பில் கிறிஸ் பூசி விடுவோம். வந்து பறந்த வந்து அதிலே அப்பட்டு பூசிடும்.
அப்பட்டுக்கும். ம்.
ஏழாவது, தென்னை ஆராய்ச்சி நிலையத்தினருடன் கதைத்த போது உயிரினவியல் கட்டுப்பாட்டு முறை பற்றி ஆராய்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
ம்.
இனி ஆராய்ச்சி செய்து எப்போ வந்து எப்போ முடிஞ்சு.
ம்.
அடுத்த எட்டாவது, ரசாயன பூச்சிநாசிகளை பாவிப்பதனை முயன்றளவு தவிர்க்கவும். அதுதான் இம்பார்ட்டன்ட்.
இந்த கெமிக்கல் அதெல்லாம் அடிக்காதீங்கன்னா உங்களுக்கும் பாதிப்பு.
ரசாயன இது கெமிக்கலோட போய் அடித்து எங்களுக்கும் ஓ.
பக்கத்து வீட்ல இருக்கிற ஆளுக்கு பாதிப்பு.
அடுத்தது இன்னொன்று போட்டுக்கணும், உடனடியாக ஆலோசனைகளை பெறுவதென்று சொன்னால் நீங்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
ம்.
என்ன போட்டுக்கணும்டா, 0 77 50 56 263, 077 505 6263 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளவும்.
ம்.
<laughs> அதுவும் தந்திருக்கு.
அதுக்கும் தந்தாச்சு.
அப்ப நீங்கள் இந்த வெள்ளையை பிடிக்கிறார்கள் கடவுளே, தென்னந்தோப்பு எங்களுக்கு தென்னையிலேருந்து தான் கணக்க வருமானம், கணக்க சாப்பாடுகள், வடிவாக எங்கள்ட உடல் அமைப்புகள் எல்லாம் பொலிஷிங்காக இருக்குது, ஏன்னா கொழுப்பு சத்து இருக்குது. தேங்காய் எண்ணெய் இல்லாமல் போச்சுன்னா வேலை கஷ்டப்படுவோம்.
கரைச்சலா போடும்.
இளநீ குடிக்கிறாது, புல்கொடிகள் சாப்பிட்றதுக்கு தேங்காய் இல்லை, பெராட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் இல்லை, கூழோட குடிக்கிறதுக்கு தேங்காய் இல்லை, எவ்வளோ தேங்காய் பிரச்சனை.
தேங்காய் இருக்கு. தேங்காய் இளநீ இல்ல.
வழுக்கல் சாப்பிட தேங்காய் இல்லை என்றால் இளநீ இல்லை. இளநீ சும்மா கல்லக்கால் பருவம் இளநீ என்றால் சும்மா கல்லைக்கு போட்டு குடிச்சா தட்டமாக தான் இருக்கும் தெரியுமா?
இப்ப பயங்கர விலை போகுது.
உனக்கு தெரியுமா கலக்கல் பருவம்?
தெரியாது.
சும்மா தென்னையில அடுத்த கலக்கல் பருவம் பிடுங்கும் கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
சரி, கலக்கல் பருவம்னா அந்த புட்டி புட்டு மாதிரி மேலே தென்னம் குறும்பட்டி இருக்கணும், குறும்பட்டி கீழே அடுத்த குள்ளே கலக்கல் பருவத்தை இளநீ தான்.
ஓ!
அதை பிடுங்கினா அந்த அப்படி வெட்டி போட்டு கொஞ்சம் வெட்டி உடைச்சி போட்டு அதுக்குள்ளே பார்த்தால் அந்த வழுக்கல் பருவம் தான் இருக்கும்.
ஆ அப்படி.
அதை கலக்குறது. அது அந்த அதுக்கும் என்ன செய்வோம் நாங்கள், இப்போ உங்கள்ட்ட சில்வர் கரண்டியில் போட்டு கலக்குவோம்.
ஆ அதுக்குள்ள.
அப்படி இல்லை, அப்படி சைடில் அந்த பின்பக்கம் வெட்டி போட்டு அந்த தேங்காயில் வெட்டி அதை சீ போட்டு அதில் கரண்டியை அதை பவிச்சு அதுக்குள்ளே போட்டு கலக்க மழை மலாண்டு இதெல்லாம் கலங்கிடும்.
ஓ!
இது வழுக்கல் அந்த கணக்காக இருக்கும். அதான் கலக்கல் பருவம். அதோட சேர்த்து குடிச்சு அதையும் சாப்பிட்டா சொர்க்கம் தெரியும்.
இப்ப இங்க என்ன தெரியுது? இப்ப சோடா தான் தெரியுது.
இப்போ இளநீ, இப்போ சோடா வச்சுறது, கொக்கோ கோலா பக்கத்தை வச்சுட்டு தான் சாப்பிட்றோம். முந்தி வெயில் காலத்தில் இளநீ குடித்தால் அது ஒரு மருத்துவம். செவ்விளநீ குடித்தா அவ்வளோ அதுக்காக கூட குடிக்கக்கூடாது, கூட குடித்தா வாதம் வருமானு சொல்கிறது.
ம்.
அதெல்லாம் அளவு, எல்லாம் அளவு தானடா.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு மக்கள்.
ஓ, அதுக்கெல்லாம் அமிர்தமும் நஞ்சு. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த தென்னை பயிற்சியை உங்களுக்காக தந்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்ப நாங்கள் சொல்லிட்டோம்.
என்னென்னா மக்களுக்கு
பட் அதோட நாங்கள் விட்டமின் டிய வேண்டிக் கொண்டு
நாங்கள் டீயை வேண்டிக் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இலவசமாக விட்டமின் டியை தென்னைக்கு கிளையும் தான் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வெள்ளையை பற்றி தாரதுக்காக நாங்கள் விட்டமின் டியை இலவசமாக பெற்றுக்கொண்டு உங்களுக்கு நாங்கள் இந்த செய்திகளை தகவலை தந்து கொண்டிருக்கிறோம்.
தகவல் தாரோம். ம்.
சரியோ?
அப்ப நான் போட்டு வாரேன் என்ன?
ஆகையினாலே இதன்படி இந்த தென்னந்தோப்புக்காரர், தென்னை வளர்ப்பவர்கள் இதை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.